வணக்கம். இன்னைக்கு புத்தக தினம், ஏப்ரல் 23. இப்போ நான் அறியப்பட்டிருக்கேன்னா ஒரு இயக்குனரா, அதுக்கு காரணம் புத்தகங்கள் தான், வாசிப்பு தான். வாசிப்புங்கிற ஒரு விடயம் இல்லைன்னா நான் ஒரு இயக்குனரா மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் 100%. அதாவது 12ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு பாடம் கதை திரட்டு, சிறுகதை திரட்டுன்னு, அதுல நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அப்படின்னு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதின ஒரு சிறுகதை தான். ஒரு தாள்ல இருக்கிற எழுத்து, அதை படிச்சு மனப்பாடம் பண்ணி எழுதுனா மதிப்பெண் அப்படி இருந்த நிலையில அந்த சிறுகதையை வாசிக்கும் போதுதான் அதுல இருக்கிற புள்ளி எழுத்தெல்லாம் மறைஞ்சு அது காட்சிகளா சம்பவங்களா ஒரு மனிதனுடைய ஒரு பேரிழப்ப அது எனக்குள்ள செலுத்தி அது கண் வழியாக கண்ணீராக திரண்டு வெளியே வந்ததுங்கிறது எனக்கு முதல் முறையாக ஒரு சிறுவனாக எனக்கு அது ஒரு பேர் அதிர்ச்சி மட்டும் இல்லை, ஒரு பேர் அனுபவம் மட்டும் இல்லை, சொல்ல முடியாத ஒரு பெரு நெகிழ்வு. அப்ப ஒரு தாளும் எழுத்தும் ஒரு மனநிலையை மாத்தி உங்களை மறக்க முடியாத ஒரு மனநிலைக்கு கொண்டுட்டு போகுதுன்னா, ஆக அந்த வாசிப்பினுடைய ஒரு வலிமை அப்பதான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கி. ராஜநாராயணன், நீலபத்மநாபன் அல்லது உலக மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள், டால்ஸ்டாய் இது, தாஸ்தாவஸ்கி இது, இப்படி எண்ணற்ற படைப்புகள். இந்த படைப்புகள் தான் எனக்குள்ள ஒரு படைப்பு ஆளுமையை கொடுத்தது. இன்னைக்கும் நான் இயக்குனரா ஒரு படத்தை இயக்கிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் வாசிப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் வாசிப்புங்கிறத சுவாசிப்பு அப்படின்னு உள்ள எடுத்துக்கிட்டாதான் ஒரு படைப்பாளனுக்கு மட்டும் இல்லை, நீங்க ஒரு மனிதனாக மனிதத்தை காக்கிறதுக்கு நிக்கிற ஒரு மனநிலை உள்ள ஒரு உயிராக நீங்க இருக்கணும்னாலும் கூட வாசிப்பு மிக மிக முக்கியமானது. நீங்க எப்படி பல்லு விளக்குறீங்களோ, முகம் கழுவுறீங்களோ, குளிக்கிறீங்களோ, 3 வேளை உணவு சாப்பிட்றீங்களோ, அது போல படிப்பு வாசிப்பு என்பது, இலக்கிய வாசிப்புங்கிறது வாழ்க்கையை இன்னும் இன்னும் அழகாக்கும், உறவை அழகாக்கும், மனிதத்தை அழகாக்கும். ஆக எல்லாத்துக்குமாக நீங்க வாசிப்பு மட்டுமே இறுதி தீர்வாக மட்டுமில்ல, ஒற்றை தீர்வாக இருக்கு. அதனால இந்த புத்தக தினத்துல நான் உரிமையோட கேட்டுக்கிறது, வாசிப்பு நிறுத்தியவர்கள் வாசிங்க, இதுவரைக்கும் வாசிக்காதவர்கள் வாசிக்க தொடங்குங்க, வாசித்து சுவாசித்து ஒரு அழகான வாழ்க்கையை வாழுங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் சொல்ற ஒரு பொருள். மகிழ்ச்சி. புத்தக தினத்திற்கு நன்றி.